வணக்கம் மாணவர்களே, நாங்கள் வணிகத்தின் அறிமுகம் என்ற தேர்ச்சி ஒன்றில் 1.2 வரை படித்துவிட்டோம். இப்பொழுது 1.3 தேர்ச்சி மட்டம் 1.3 என்பதனுள் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் வணிகங்களை வகைப்படுத்தும் பல்வேறு நியதிகள் என்பதும், ஏற்கனவே நாங்கள் கேள்விப்பட்ட இலங்கையின் தேசிய உற்பத்தியை வகைப்படுத்தல் என்பதும் என்ற இரண்டு விடயங்கள் தேர்ச்சி மட்டம் 1.3க்குள் வருகிறது. இந்த அடிப்படையில் முதலாவது நான் கூறிய வணிகங்களை வகைப்படுத்தும் பல்வேறு நியதிகள் என்பதன் பாய்ச்சல் கோட்டு வரைபடம் உங்களோட நோட்ஸில் நான் அனுப்புகிறேன், அதை கீற வேண்டும். அந்த பாய்ச்சல் கோட்டு வரைபடம் எவ்வாறு இருக்கும் என்றால், வணிகத்தின் வகைப்படுத்தலின் அடிப்படைகள் என்று மேலே தலையங்கம் போடுவோம். அதிலிருந்து 4-5 பிரிவுகளை பிரிக்கிறோம். 5 பிரிவுகளை: உற்பத்தி வகைப்படுத்தல், உரிமை வகைப்படுத்தல், பருமன் வகைப்படுத்தல், நோக்க வகைப்படுத்தல், தேசிய உற்பத்தி வகைப்படுத்தல் என்று அந்த வணிகத்தின் வகைப்படுத்தலின் அடிப்படை பண்புகளை ஐந்தாக பாய்ச்சற்கோட்டு வரைபடத்தில் முதல் கீறுகிறோம். அதிலே முதலாவது உற்பத்தி வகைப்படுத்தலில் 3 விடயம் வரும். அது நாங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டவை. முதலாம் நிலை உற்பத்தி, இரண்டாம் நிலை உற்பத்தி, மூன்றாம் நிலை உற்பத்தி என்று உற்பத்தியை வகைப்படுத்தலின் மூன்று பாகுபாடுகள். அடுத்து உரிமையின் அடிப்படையில் உற்பத்தியை வகைப்படுத்தினால் அதனையும் நாங்கள் கேள்விப்பட்டுகிறோம். தனியார் துறை உற்பத்தி, அரசு துறை உற்பத்தி. பின்பு மூன்றாவது பருமனின் அடிப்படையில் உற்பத்தியை வகைப்படுத்தினால் அதையும் நாங்கள் கேள்விப்பட்டுகிறோம். சிறிய நடுத்தரம் உற்பத்திகள், பாரிய உற்பத்தி. நான்காவது நோக்க அடிப்படையில் வகைப்படுத்தினால் அதனையும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். லாப நோக்க அடிப்படையிலான வணிகம், லாப நோக்கமற்ற வணிகம். ஐந்தாவது வகைப்படுத்தல் தேசிய உற்பத்தியின் அடிப்படையில் வகைப்படுத்தினால் அதுவும் நாங்கள் முன்னர் படித்திருக்கிறோம். விவசாய உற்பத்தி, கைத்தொழில் உற்பத்தி, சேவை உற்பத்தி. ஆகவே நாங்கள் ஏற்கனவே படித்த அந்த விடயத்தை தான் இங்கு நாங்கள் பாய்ச்சல் கோட்டு வரைபடத்தில் பார்க்கிறோம். அந்த பாய்ச்சல் கோட்டு வரைபடத்துக்கு கீழ் அந்த ஒவ்வொரு வகைப்படுத்தலின் நோட்ஸுகள் நான் தெளிவாக அடித்துள்ளேன். அந்த நோட்ஸை அனுப்புகிறேன். அது எந்த நோட்ஸ். ஆகவே இதை நீங்கள் பிரிண்ட் பண்ணி எடுக்கக்கூடாது, கையால் எழுத வேண்டும். எடுத்தால் அந்த நோட்ஸ் உங்களுக்கு இலகுவாக விளங்கிவிடும். காரணம், இது ஏற்கனவே படித்த நோட்ஸைத்தான் பாய்ச்சல் கோட்டு வரைபடத்தில் மீண்டும் கீறுகிறோம், புதிய விடயம் அல்ல. அதுதான் தேர்ச்சி மட்டம் 1.3 கருத்துக்கள். தேர்ச்சி மட்டம் 1.4. இந்த தேர்ச்சி மட்டம் 1.4க்குள் நாங்கள் கற்கப் போகின்ற விடயங்கள் வணிக உள்ளீடுகள், வணிக உள்ளீடுகளின் வகைப்படுத்தல், வணிக செயல்பாடுகளும் கருமங்களும், அடுத்து வணிக உள்ளீட்டு வெளியீட்டு தொழிற்பாடு என்ற விடயத்தை பார்க்க போகிறோம். இந்த அடிப்படையில் வணிக உள்ளீடுகள் என்றால் நாங்கள் அறிமுகத்தின் ஆரம்ப நோட்ஸில் சொன்னதைத்தான் மீண்டும் சொல்லுகிறேன். வணிக கருமங்களுக்கு உதவுகின்ற நிலம், உழைப்பு, மூலதனம், முயற்சி, அறிவு, தகவல், காலம் என்ற உள்ளீடுகள் அனைத்தும் வணிகத்தில் வணிக உள்ளீடாக அல்லது வணிக வளங்களாக கருதப்படும். ஆகவே நாங்கள் ஏற்கனவே வணிக வளங்கள் என்று கேள்விப்பட்டவற்றை இப்பொழுது நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோமே தவிர ஒன்றுமே எங்களுக்கு இதில் புதியது அல்ல. எனவே இந்த வணிக உள்ளீடுகள் என்ற உள்ளீடுகளை நான் மிக தெளிவாக அட்டவணைப்படுத்தி நோட் தரப்போகின்றேன். வணிக உள்ளீடுகள் என்ற ஒரு பக்கமும், வணிக உள்ளீட்டுக்கான எடுத்துக்காட்டுகள் என்றால் உதாரணம் என்றது இன்னொரு பக்கமாகவும் 2 டேபிள் இங்கு நாங்கள் கீறியிருக்கிறோம். அதிலே வணிக உள்ளீடான முதலாவது நிலம் என்றால் அந்த நிலத்துக்கான சுருக்க வரலக்கணம் அதுக்குள்ளே அடித்திருக்கிறேன். இயற்கை வழங்கிய சாதனமே நிலமாகும். அதுக்கான வணிக எடுத்துக்காட்டுகள் என்னென்றால் பக்கத்தில் அந்த எடுத்துக்காட்டு பக்கத்திலே போட்டுக்கிறேன். வணிக கட்டிடம், வணிகம் அமைந்துள்ள காணி, காற்றோட்ட வசதி, இயற்கையான சூரிய ஒளி கிடைத்தல் என்பவை வணிக வளத்தின் நிலத்துக்கான எடுத்துக்காட்டுகள். அதேபோல் வணிக வளத்தின் இரண்டாவது உழைப்பு. மனிதனால் வழங்கப்படும் உடல் உள ரீதியான காரணி சேவை என்று எங்களுக்கு தெரியும். அந்த உழைப்புக்கான எடுத்துக்காட்டு நிறுவன ஊழியர்கள், நிறுவன மேற்பார்வையாளர்கள், ஆலோசனை வழங்குபவர்கள், முகாமையாளர்கள், நிர்வாக உத்தியோகத்தர்கள், காவலாளிகள் என்பது உழைப்புக்கான வணிக உள்ளீட்டுக்கான எடுத்துக்காட்டு. எடுத்துக்காட்டுனா உதாரணம் என்று நீங்க வழங்கிக் கொள்ள வேண்டும். அதேபோல் வணிக உள்ளீட்டின் அடுத்த விடயம் மூலதனம். மனிதனால் உருவாக்கப்பட்ட மெய்ச்சொத்துக்கள் மூலதனம் என்று எங்களுக்கு தெரியும். அதுக்கான வணிக எடுத்துக்காட்டுகள் நிறைய இருக்கு. அதில் ஒரு சிலவற்றை சொல்லுகிறேன். எடுத்துக்காட்டுகள் தொழிற்சாலை கட்டிடம், தொழிற்சாலை தளபாடம், நிறுவனம் பயன்படுத்தும் போக்குவரத்து சாதனம், கணினி உபகரணங்கள், சிறு கருவிகள் என்பது வணிக நிறுவனத்தில் பயன்படுத்தப்படும் மூலதனத்துக்கான உள்ளீடுகளுக்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்து முயற்சி, ஆபத்தை எதிர்நோக்கும் ஆக்கக்காரணி முயற்சி. இதுக்கான எடுத்துக்காட்டு வணிக தீர்மானங்களை எடுப்பவர், வணிக இடர்களை எதிர்கொள்பவர், நிறுவனத்தை ஆரம்பிப்பவர் என்பது முயற்சிக்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்து அறிவு, அதாவது வணிகத்திலே வளங்கள் என்பது நிலம், உழைப்பு, மூலதன, முயற்சி மட்டுமன்றி அறிவு. அந்த அறிவுக்கான சில எடுத்துக்காட்டுகள் ஆக்க உரிமை பத்திரம், அடுத்து ஊழியர்களின் திறன், முகாமையாளரின் அறிவு, தொழில்நுட்ப அறிவு, சட்ட ஆலோசனை என்பது வணிக வளத்தின் அறிவு என்பதற்குள் உள்ளடங்குகின்ற எடுத்துக்காட்டுகள். அது என்ன சார் ஆக்குரிமை பத்திரம் என்றால் என்ன? ஒரு பண்டத்தை நாங்கள்லாம் உருவாக்கலாம், எங்களை தவிர வேறு யாருமே அந்த பண்டத்தை உருவாக்க முடியாது என்று ஒரு உத்தரவாதத்தை பெற்று வைத்திருப்பது ஆக்குரிமை பத்திரம்.
அடுத்து வணிகத்தின் வளத்தின் அடுத்தது தகவல்கள், இன்ஃபர்மேஷன். அந்த வணிகத்தின் தகவல்கள் எவை என்று சொன்னால், நுகர்வோர் சுவை அறிந்து பொருத்தமான வடிவமைப்பு செய்தல், உற்பத்தி தொடர்பான தகவல்களை திரட்டுதல், புதிய தொழில்நுட்ப தகவல்களை திரட்டுதல், சந்தை பற்றிய தகவல்களை திரட்டுதல் என்பது வணிக வளத்தின் தகவல்களாகும். அடுத்து காலம். வணிக வளத்தின் அடுத்த விடயம் காலம். ஊழியர் வேலை செய்யும் நேரம், இயந்திரம் இயங்கும் நேரம், தீர்மானம் எடுக்க செலவிட்ட நேரம் என்பவை வணிக வளத்தின் காலத்துக்குள் உள்ளடங்கும். ஆகவே வணிக வளம் என்பதனுள் நிலம், உழைப்பு, மூலதனம், முயற்சி, அறிவு, தகவல், காலம் என்ற வணிக வளங்கள் உள்ளடங்கும். அவை ஒவ்வொன்றுக்கான விளக்கங்களும் அவற்றுக்கான எடுத்துக்காட்டுகளும் பக்கத்தில் ஒரு அட்டவணைப்படுத்தி மிக தெளிவாக தந்திருக்கிறேன். அவ்வாறே நீங்கள் பார்த்து பார்த்து எழுத வேண்டும். அடுத்து வணிக செயல்பாட்டு கருமங்கள் என்பது அடுத்தொரு பிரதான தலைப்பு. வணிக செயல்பாட்டு கருமங்கள் என்றால் என்ன? வணிக நிறுவனம், நிர்வாகம், உற்பத்தி, சந்தைப்படுத்தல், நிதி நடவடிக்கைகள், மனித வள கருமங்கள், ஆராய்ச்சி அபிவிருத்தி என்பவற்றில் ஈடுபடுவதே வணிக செயல்பாட்டு கருமங்கள் ஆகும். என்னென்ன சொன்னான்? நிர்வாகம், உற்பத்தி, சந்தைப்படுத்தல், நிதி நடவடிக்கைகள், மனித வள கருமங்கள், ஆராய்ச்சி அபிவிருத்தி என்பவை வணிக வள கருமங்களாக காணப்படுகின்றன. முதல் நாங்கள் ஏற்கனவே வணிக உள்ளீட்டின் ஒரு டேபிள் மாதிரி இங்கேயும் நாங்கள் அதே மாதிரி ஒரு டேபிள் ஒன்றை அளிக்கப் போகிறோம். முதலாவது பெட்டிக்குள் வணிக கருமங்கள் என்பவை உள்ளடங்கும். அடுத்த பெட்டிக்குள் வணிக கருமங்களுக்கான எடுத்துக்காட்டுகள் என்ற உதாரணங்கள். அப்ப அந்த அடிப்படையில் முதலாவது நிர்வாகம் என்பதற்கு அங்கு வரவிலக்கணம் கொடுத்திருக்கிறேன். எழுத்தாவணங்களை பேணுதல், தொடர்பாடல்களை மேற்கொள்ளுதல் போன்ற கருமங்கள் ஒரு நிறுவனத்தின் நிர்வாக பணிகளாகும். அதுக்கான எடுத்துக்காட்டுகள் பக்கத்தில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். வேலையாட்களின் விவர கோவைகளை தயாரித்தல், ஊழியர்கள் வரவு அட்டவணையை தயாரித்தல், நிறுவன இருப்புக்களின் அட்டவணையை தயாரித்தல், தரக்கட்டுப்பாட்டு தகவல்களை தயாரித்தல் என்பது நிர்வாகத்துக்கான எடுத்துக்காட்டுகள். இரண்டாவது வணிக கருமம் உற்பத்தி. வணிக வளங்களை பயன்படுத்தி பொருட்கள் சேவைகளை பெறுவது உற்பத்தி என்று சுருக்கமாக இங்கு விளங்கிக் கொள்வோம். அடுத்துக்கான எடுத்துக்காட்டுகள் மூலப்பொருட்களை பெற்றுக்கொள்ளல், இருப்பு பராமரிப்பு, தரப்பரிசோதனை என்பது அதுக்கான எடுத்துக்காட்டுகள். இவ்வாறு சந்தைப்படுத்தல், நிதி கருமங்கள், மனிதவள கருமங்கள் மற்றும் ஆராய்ச்சி அபிவிருத்தி மற்றும் தகவல் முகாமைத்துவம் என்ற வணிக கருமங்களும் உள்ளடங்குகின்றன. அவை ஒவ்வொன்றுக்கு பக்கத்திலும் எடுத்துக்காட்டுகள் தலா 4 5, அவசியமான இடத்தில் 4 5 விடயங்களும் அடுத்தது 2 3 விடயங்களும் இருக்கும். அது நீங்கள் பக்கத்தில் எழுதின உடனே இந்த நோட்ஸ் இலகுவாக விளங்கிக் கொண்டு விடும். வணிக கருமங்களின் அட்டவணையை எவ்வாறு புரிந்து கொள்வதென்று இந்த வணிக கருமங்களின் அட்டவணை பார்த்தோம். அடுத்து வணிக வளத்தின் அட்டவணை பார்த்தோம். அதற்கு நான் ஒரு வணிக வளத்துக்கான ஒரு உதாரணத்தை இங்கு நான் தொகுத்திருக்கிறேன். அதாவது ஒரு ஆடையை உற்பத்தி செய்யும் நிறுவனம் ஒன்றின் உள்ளீட்டு வெளியீட்டு செயல்முறையை விளக்குக என்று கேட்டால் அது எவ்வாறு விளங்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். அது எவ்வாறு என்றால், வணிக உள்ளீடுகள் எங்களுக்கு தெரியும், அதை ஒரு பெட்டிக்குள்ளும், வணிக செயல்முறைகள் என்பதை நடுப்பட்டிக்குள்ளும், வெளியீடு என்பதை மூன்றாவது பெட்டிக்குள்ளும் நாங்கள் அடித்துள்ளோம். அதை நீங்கள் அந்த நோட்ஸை பார்க்க உங்களுக்கு விளங்கிடும். இப்பொழுது நான் சொல்லுகின்ற போது ஏதோ ஒன்றும் விளங்காத மாதிரி இருக்கும். அந்த நோட்ஸை பார்த்துட்டு மீண்டும் மீண்டும் இந்த வீடியோவை நீங்கள் என்ன சொன்னா ஹெட்போனை பாவிச்சு மீண்டும் மீண்டும் கேட்டு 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 நோட்ஸை வாசிக்கணும். பின்பு ஹெட்போனை போட்டு கேட்கணும். இது பெரும் அனுகூலமாக இருக்கும். நீங்கள் இப்பதான் இந்த வகுப்பிலே முதலாவதாக கலந்து கொள்கிற மாணவர்கள். ஆனால் இதுக்கு முதல் உங்களோட அண்ணாமர் 2021ஆம் ஆண்டு அண்ணாமர் இந்த யூனிட்டை கடந்த லாக்டவுன் காலத்திலே நான் நினைக்கிறேன் ஒரு 14 வீடியோ கிட்ட இப்படி படிப்பித்திருக்கிறேன். அந்த 14 வீடியோவில் படிப்பித்ததை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் கடந்த டேர்ம் டெஸ்டில் நல்லொரு பெறுபேறை எடுத்தவர்கள். ஆகவே இனிமேல் காலத்தில் இதுதான் ஒரு கற்பித்தல் முறையாக பெருமளவு இருக்கப் போவதால் இதை மிக கவனமாக ஒவ்வொரு வீடியோவையும் சேமித்து வைத்திருக்க வேண்டும். ஒரு வீடியோவை நீங்கள் டிலீட் பண்ணக்கூடாது. அந்த வீடியோவை சேமித்து நேரம் இருக்கின்ற போதெல்லாம் ஹெட்போனை போட்டு கேட்டால் அது உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமாக இருக்கும். இந்த அடிப்படையில் நான் சொன்ன அந்த உதாரணம், ஆடையை உற்பத்தி செய்யும் நிறுவனம் ஒன்றின் உள்ளீட்டு வெளியீட்டு செயல்முறை விளக்கு என்று சொன்னால் உள்ளீடுகளவை நிலம், உழைப்பு, மூலதனம், முயற்சி, தகவல், அறிவு, காலம் என்று சொன்னாங்கள். இதை நான் அறிவு வரையும் சொல்லுகிறேன். வணிக செயல்முறை என்ன? உற்பத்தி செய்தல், சந்தைப்படுத்தல், நிர்வாகம், நிதி கருமம், மனித வளம், ஆய்வும் அபிவிருத்தியும் என்று நான் ஏற்கனவே சொன்னது. ஆய்வும் அபிவிருத்தியும். அப்ப முதல் படித்த ரெண்டு டேபிளையும் வைத்துக் கொண்டு ஒரு ஆடை உற்பத்தி நிறுவனம் என்று சொல்லியிருக்கிறனே தவிர அங்க ஒன்றும் ஒரு பெரிய விடயம் ஒன்றும் இல்லை. அந்த விடயம் ரெண்டத்தையும் சேர்த்து ஒரு உதாரணம் எடுத்துக்கிறேன், ஆடை. அப்ப வணிக உள்ளீடுகள், வணிக செயல்முறைகள், வணிக கருமங்கள், அதிலிருந்து வணிக வெளியீடு என்ன, ஆடையின் வெளியீடுகள் என்ன? ஜீன்ஸ், ஷர்ட், குழந்தைகளுக்கான ஆடை, பெண்களுக்கான ஆடை, ஆடை துணி வகைகள் என்ற வெளியீடு பெறப்படும். அந்த நோட்ஸை நீங்க பார்க்கின்ற போதே விளங்கிவிடும். இவ்வளவு இலகுவான விடயமாக இந்த நோட்ஸ் இருக்காண்டு விளங்கிக் கொள்வீர்கள். இதுதான் தேர்ச்சி மட்டம் 1.3 1.4 உள்ள விடயம்.
1.5 என்ற விடயத்தை நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் இந்த வீடியோவை முதல் நாள் அனுப்புவேன். அதனை பல தடவை நீங்கள் கேட்டு முதல் நீங்கள் நோட்ஸ் எடுக்க வேண்டும். அடுத்த நாள் இதுக்கான நோட்ஸை போடுகின்ற போது நீங்கள் எவ்வளவு நோட்ஸ் எடுத்தீங்களோ அதை அந்த பாயிண்ட்ஸை வைத்துக்கொண்டு நான் தந்த நோட்ஸை எழுத வேண்டும். நான் அந்த நோட்ஸ் எழுதி போட்டு ஒப்பிட்டு பார்த்தால் உங்களுக்கு ரெண்டு பிரயோசனமாக இருக்கும். இந்த கற்பித்தல் என்ன பொறுத்த மட்டில் ஒரு கிளாஸில் இருந்து நான் கற்பித்த மாதிரியே வீடியோ பண்ணுகிறேன். மீண்டும் அடுத்த 1.5 என்ற தேர்ச்சி மட்டத்தில் சந்திப்போம். வணக்கம்.